அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். வளர்பிறை தசமி திதி காலை பத்து இருபத்தேழு மணி வரை, பிறகு ஏகாதசி. கேட்டை நட்சத்திரம் பகல் பன்னெண்டு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பிறகு மூலம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று இந்திய சுதந்திர தினம். இன்று முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, ஆடை ஆபரணம் வாங்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய குரு ஸ்ரீ குரு ராகவேந்திரரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.